ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுகன்யாவுடைய குட்டு சீக்கிரமாகவே வெளிப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சுகன்யா பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் ஒரு வேஷமும் தனியாக பழனிக்கிட்ட இன்னொரு முகத்தையும் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய உண்மை முகம் சீக்கிரமாக வெளியில் வரணும் அப்படின்றதான் நம்மளுடைய விருப்பமும். பட் என்ன நடக்க போகுது, எப்போ தான் சுகன்யாவுடைய அந்த உண்மை முகம் வெளியில் வரப்போகுது அப்படின்றது நமக்கு இன்னுமே தெரியலங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குடும்பத்தை நாசம் பண்ணுற வேலையை தான் குடும்பத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத விஷயம்தான். இப்படி ஒரு விஷயத்தை தான் சுகன்யா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம அரசியும் குமாரும் என்ன பண்ணுறாங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அரசி வந்து அவங்க வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, குமார் வந்து இந்த பக்கம் வாசலில் நிற்கிறாரு. நின்றுட்டு ரெண்டு பேரும் ஹாய் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை யார் பார்த்துறாங்க அப்படின்னா சுகன்யா கரெக்ட் டைமுக்கு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ சுகன்யா பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல. பட் அவங்க அரசி வந்து முதல்ல பயப்படுறாங்க. பயந்துட்டு இருக்கையும் குமார் வந்து பேசுகிறாரு. அத்தை நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் இப்போ தான் தம்பி வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீங்கள் வந்து இதை யார்கிட்டையும் சொல்லிட மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் சொல்ல மாட்டேன் தம்பி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இங்கே வந்து அரசிக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன குமார் உன்னை படத்துக்கு கூப்பிட்டானாமே, நீ வரமாட்டேன்னு சொன்னியா? ஏன் அரசி, உன்னுடைய அத்தை பையன் தான் அவன், நீ போயிட்டு வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ, எங்கள் வீட்டில் அவ்வளோதான் என்னை கொன்றுவாங்க, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேச ஆரம்பித்ததே இப்போ தான், அதுக்குள்ளே எப்படி படத்துக்கெல்லாம் போக முடியும் அப்படின்ற மாதிரி அரசி வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுறாங்க. அவன் ரொம்ப ரொம்ப நல்ல பையன் குமார், நீ வந்து அவனை மிஸ் பண்ணிடாத, அவன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன், அவன் வந்து உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவான் அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுடைய மண்டையை வந்து என்ன பண்ணுறாங்க, கழுவிக்கிட்டு இருக்காங்க. பட் அரசி வந்து என்ன பண்ணலை, மனசு மாறலை. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த பிரச்சனைகள்லேருந்து என்ன பண்ணணும், சீக்கிரமாக இந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்தி அதில் வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணம். ஸோ இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது இந்த பிரச்சனை பூகம்பமாக வெடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க சுகன்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக குடும்பத்தை பிரிக்கிற வேலை, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகளை அதிகப்படுத்துகிற வேலை, இந்த ரெண்டு வேலையை தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஸோ எப்போவுமே அவங்களுக்கு இந்த வேலை தான் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அவங்க சைட்லேருந்து நம்ம பார்க்கும் போது இது ஒன்றும் புதுசு கிடையாது, அவங்க ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை தான். ஸோ இதையே தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரிப்பீட்டடாகவே பண்ணுறாங்க.
இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபைனலாக என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபைனலாக என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம செந்தில் வந்து பாண்டியன் கிட்ட பணம் கேட்குறாரு. ஸோ பாண்டியன் கிட்ட பணம் கேட்டவுடனே செந்தில் கிட்ட அவர் வந்து இப்போதைக்கு என்ன பண்ணலை, எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. அவர் வந்து கம்முன்னு இருக்கிறாரு. எவ்வளோடா பணம் கட்டணும், எம்புட்ரா கட்டணும் அப்படின்ற மாதிரி மட்டும் கேட்குறாரு. ஸோ இப்போது இவங்களுக்கு என்னடா இது மிஸ்டர் பாண்டியன் எவ்வளோ ஆகும்னெல்லாம் கேட்குறாரு, அப்போ ஒரு வேளை கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு யோசனை இருக்குது. இல்லை, இவர் எப்படி கொடுப்பாரு, இவர் அதெல்லாம் கொடுக்க மாட்டார், இவர் சும்மா கேட்பார், அதுக்கப்புறம் நம்மளை திட்ட தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் நம்ம ஜீவாவும் என்ன பண்ணுறாங்க, யோசிச்சுட்ருக்காங்க. அப்போது பாண்டியன் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாரு. கேட்டதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி இவ்வளோ பணம் ஆகும், 10 லட்சம் ரூபாய் ஆகும் அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே முதல்ல பாண்டியன் ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிட்டு, சரிடா இப்போ நீ வேலைக்குன்னு போனால் உனக்கு சம்பளம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. சம்பளம் வந்து நல்லா தான்ப்பா கிடைக்கும், 40,000க்கு மேலே தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 4-5 வருஷத்தில் நம்ம வந்து பர்மனெண்ட் ஆகிடலாம். பர்மனெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னா சம்பளம் அதுக்கப்புறம் அப்படியே டபுள் மடங்கு ஆகிடும், கூட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா இப்போ உனக்கு இந்த வேலை வந்து பணம் கட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா உனக்கு இந்த வேலை ஈஸியாக இருக்குமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்குறாரு. அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும், என் படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலை தான். ஆனால் நான் வந்து இப்போ தான் படிச்சிருந்துருக்கணும், ஃப்ரெஷராக இருந்தேன்னா தான் உடனே ஆள் எடுப்பாங்க, இப்போ நம்ம பணம் கட்டினோம்னா தான் இல்லைன்னா எடுப்பாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னோடனே சரி நான் யோசித்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் சொல்லிடுறாரு. இப்போ இதுவே உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். என்னடா இது மிஸ்டர் பாண்டியன் இவ்வளோ பொறுமையாக பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரி ஓகே என்ன தான் சொல்லி வர்றாருன்னு பார்ப்போம், எப்படி முடியாதுன்னு தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே நினச்சிட்டு இருக்காங்க. பட் அதுதாங்க இல்லை, இந்த முறை பாண்டியன் தலைகீழாக நடந்துக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு தோணுது. பட் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போது பாண்டியன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா யோசிக்கிறாரு. இப்போது இந்த பணத்தை கட்டி இந்த வேலையை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவனுடைய லைஃப் நல்லா இருக்குமா, அது அவனுக்கு சேஃபானது தானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. யோசிச்சுட்டு ஃபைனலாக அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு முடிவு எடுத்துடுறாரு. சரி ஓகே இப்போ வந்து நம்ம கோமதி கிட்ட முதல்ல பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு கோமதி, உன் மகன் வந்து புதுசாக வந்து வேலைக்கு சேர போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அதுக்கு வந்து பணம் வந்து இவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. சொன்னோடனே இப்போது கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போயிட்டு வரட்டுங்க, வேலைக்கு அவன் வெளியில் போனால் அதுவும் கவர்மெண்ட் வேலைன்னா ரொம்ப ரொம்ப நல்லது தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கவர்மெண்ட் வேலை நல்லது தாம்மா, ஆனால் அதுக்கு வந்து பணம் கட்ட சொல்லியிருக்காங்கடி, 10 லட்ச ரூபாய் கட்டினா தான் அந்த வேலை வந்து கிடைக்குமா, அது மட்டும் இல்லாமல் 4-5 வருஷத்தில் பர்மனெண்ட் ஆக்கிடுவாங்களாம். ஸோ போட்ட பணத்தை எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனால் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்டே கேட்குறாரு. இப்போ இவனுக்கு இப்படி வேலை இருக்குன்னு சொன்னது யாருங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனாவுடைய அப்பா தான் சொல்லியிருக்கிறாரு, 4-5 வருஷத்துலேயே பர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். சரி ஓகே, இப்போ மீனாவுடைய அப்பாவே சொல்லியிருக்காரு அப்படின்னா அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அதனால் அவர் மேலே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அளவு கடந்த நம்பிக்கையை வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து இவங்க தான் என்ன பண்ணணும், காப்பாற்றணும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா உண்மைகளையும் சொன்ன உடனே இவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய பிஸ்னஸை வந்து எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இப்போ இவங்களுக்கு வந்து எப்படியாவது இந்த பிரச்சனைகள் முடிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்கிட்ட பேசிட்டாங்க. ஸோ பாண்டியனும் எப்படியாவது தன்னுடைய பையனுக்கு வேலை கிடைச்சாலும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஓகே அப்போ எப்படியாவது நம்ம என்ன பண்ணலாம், வேலை வாங்கி கொடுத்துடலாம், ஆனால் 10 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சரி ஓகே நம்ம வந்து நம்மளோட சேவிங்ஸ்லேருந்து கொடுத்துடலாம், அரசியோட கல்யாணத்துக்காக வச்சுருக்கிற அமௌண்ட்லேருந்து என்ன பண்ணிடலாம் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி இவங்களாவே நினச்சிட்டு இப்போ பாண்டியன் வந்து அந்த குட் நியூஸை வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு வர்றாரு. ஸோ அரசியை அதற்கு முன்னாடியே சுகன்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சரி நீ வா நம்ம வந்து சினிமாவுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. சுகன்யாவும் ஃபைனலாக சரின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷன் இல்லை, ரொம்ப டைம் நச்சுப்படுத்திகிட்டே இருந்தால் அவங்களும் என்ன தான் பண்ணுவாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படின்ற உண்மைகளை சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க வரேன்னு சொன்னோடனே இவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். சரி அப்போ அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி இது பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது சுகன்யா வந்து படத்துக்கு நம்ம ராஜியை கூப்பிட்டுட்டு கிளம்பி என்ன பண்ணுறாங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போது பாண்டியன் கால் பண்ணுறாரு. என்னப்பா அரசி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணி கேட்குறாரு. இல்லைப்பா அந்த காலேஜ் முடித்து வந்துட்டுருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க பொய் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்ட உடனே இவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சரி ஓகே தன்னுடைய பொண்ணு வந்து ரொம்பவே சேஃபாக பத்திரமா இருக்கிறா அப்படின்ற உண்மை தெரிஞ்ச உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுறாரு. ஸோ இப்போ தான் அவர் கொஞ்சமாவது என்ன பண்ணுறாரு ரிலாக்ஸ் ஆனார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போது அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம செந்திலுக்கு வந்து நம்ம பாண்டியன் பணம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ரெண்டு கதை கொஞ்சம் மைய கதை மாதிரி ஒன்று வந்து கதிரன் ராஜி இவங்களுடைய பேர், இவங்களுக்கு எப்படி கல்யாணம் நடந்தது, ஸோ கதிர் மேலே எந்த தவறுமே கிடையாது அப்படின்றத எப்படி ப்ரூஃப் பண்ணுறது, இது ஒரு பக்கம் ஒரு தவறாக பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் வந்து எப்படி இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறது அப்படின்றத நோக்கியும் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எப்படி எல்லா உண்மைகளும் வெளியில் வந்து பிரச்சனை இல்லாமல் முடிய போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தாகணும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி. ஸோ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ இப்போது வந்த சுகன்யாவை உங்களெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் சுகன்யாவை சுத்தமாகவே பிடிக்கல. அண்ட் அவங்களுடைய கேரக்டர் எப்படி பார்த்தீங்களா, அரசியோடைய லைஃபே பாழாக்குறேன்னு நினைக்கிற இந்த கேரக்டர் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையா, கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.